ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் Jrs vel ஆடியோலேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பத்து இன்ச்சு ஸ்பீக்கருக்கு பேப்பர் கட்டுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். எப்படி பேப்பர் கட்டினா சவுண்டு குவாலிட்டி எப்படி வரும்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்பீக்கரை க்ளீன் பண்ணிக்கலாம். டேப் எதுக்கு ஒட்டுறோம் அப்படின்னா, நம்ம க்ளீன் பண்ணுறப்போ அந்த போல் அப்புறம் க்ளீன் பண்ணுறப்போ ஸ்பீக்கர் தகரத்தில் இருந்த அந்த மேலே இருக்கிற தகரத்துலேருந்து லைட்டாக பிசுறு இதெல்லாம் பூரா உள்ளார வந்து அந்த பேப்பர் காயில் கேப்பில் போய் நின்றுக்கும். அப்போது வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் முதல்ல நம்ம இந்த டேப் எடுத்து க்ளீனாக ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இப்போ டேப் ஒட்டியாச்சு. பேப்பரில் வர்ற ரப்பருங்களும் ஸ்பைடரையும் முதல்ல ஒரு கத்தி எடுத்து முதல்ல முடிஞ்ச வரை சுரண்டி எடுத்துடலாம். சுரண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு பெட்ரோல் போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணோம்னா க்ளீனாக வந்துடும். நம்ம வந்து ரொம்ப நேரம் அது வந்து சுரண்டணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல ரொம்ப அதிகமாக இருக்கிறத எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டு எடுக்கிறதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் பெட்ரோல் போட்டு நல்லா துணியில் நனைச்சி ரெண்டு மூணு மூணு தடவை துடைச்சோம்னா அந்த பேஸ்ட்டெல்லாம் க்ளீன் ஆகிடும். மேலே பேப்பர் வர்ற அந்த ரப்பர் வர்ற இடத்துல இருக்கிற அந்த ரப்பருங்கெல்லாம் கூட நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம இதை ஒட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறப்ப ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதனால் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது பேப்பரை எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம்.
ஸ்பைடர்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எக்ஸ்ரே ஃபிலிமு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த காயில் கட்டுற கடையில் பிவிசி சீட் இருக்கும், அது கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்பைடருக்குள்ளார இந்த காயிலை எடுத்து நாம் உள்ளே சொருகிடலாம்.
முதல்ல நம்ம அந்த உள்ளே இருக்கிற இதை வந்து க்ளீன் பண்ணணும். ஏன் க்ளீன் பண்ணணும்னா உள்ளார மண் டஸ்ட்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம காயில் உள்ளே திருப்பி இன்சர்ட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா காயில் உராயுதான்னு பார்க்குறதுக்கு நம்ம இதை முதல்ல க்ளீன் பண்ணிடணும். இதுமாரி பேப்பர் வச்சு அதுக்குள்ளார ஒரு பிளாஸ்டிக் பேப்பரு இல்லை வேறு ஏதோ ஒரு அட்டை வச்சு நம்ம முதல்ல க்ளீன் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா அது உள்ளே இருக்கிறது டஸ்ட் இல்லாமல் பிளாஸ்டிக் இருந்தால் ஒட்டின்னு வராது. பேப்பர் இருந்தால் அந்த இருக்கிற டஸ்ட்டெல்லாம் க்ளீனாக ஒட்டின்னு வந்துடும். அடுத்தது நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபிலிம், அதாவது பிளாஸ்டிக் ஃபிலிம் இருந்தால் அதையும் விட்டு க்ளீன் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து காயிலை வந்து இன்சர்ட் பண்ணி பார்க்கலாம். காயில் ஃப்ரீயாக போகணும். அதேமாதிரி காயில் உள்ளே போனால் சவுண்டு வரக்கூடாது. அதை பார்த்து நம்ம கரெக்ட் பண்ணி இப்போ வந்து இதை வந்து நம்ம காயிலை வந்து உள்ளே விட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாரு, காயில் எந்த வித இதெல்லாம் ஃப்ரீயாக போயிட்டு வருது. இந்த காயிலை சொருகி நம்ம வந்து ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் பார்க்கணும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த காயிலை ஒட்டணும். இப்படி பார்க்கும்போது உள்ளார இந்த காயில் வந்து ரெண்டு எம்எம் வெளியே இருக்கணும். இந்த இடத்துல வர்ற ரெண்டு எம்எம் காயில் வந்து வெளியே தெரியணும். காயிலை வந்து இன்சர்ட் பண்ணி செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒட்டிக்கலாம். இப்படி தான் வச்சு முதல்ல நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து கரெக்டாக எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம ஒட்டிடலாம். முதல்ல காயிலை வச்சு ஒட்டிக்கலாம்.
இப்போது ஸ்பைடரை நம்ம இப்போது ஒட்டிக்கலாம்.
கம்பி வந்து கரெக்டாக இதுக்கு நேராக வர்ற மாதிரி வச்சு நம்ம ச ஒட்டிடலாம். இதுக்கு பேஸ்ட்டு போட்டுடலாம். முதல்ல நம்ம இதுக்கு வந்து நல்லா கேப் இல்லாமல் பேஸ்ட்டு போடணும். கொஞ்சம் அதிகமாகவே போட்டுடலாம். காரணம் என்னென்னா நம்ம ஒட்டும்போது அந்த
ஸ்பைடர் வந்து
போடணும். அதனால் கேப் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பேஸ்ட்டு போட்டுக்கணும். நல்லா பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து காயிலுக்கும் அதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம இது உள்ளார வச்சு கரெக்டாக இந்த கம்பிங்களை நேர் பண்ணி அடுத்தது இதுக்கு ரெண்டு நம்ம பிளாஸ்டிக் இது வந்து சொருகிக்கணும். ஏன் அப்படின்னா இது போடலைன்னா காயில் வந்து ஒரு பக்கமும் வந்து உராஞ்சி நமக்கு வந்து சவுண்டு வந்து வராது. அதனால் நம்ம இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கணும். இப்போது நம்ம இதை வச்சு க்ளீனாக ஒட்டிடலாம். திருப்பியும் ஒரு தடவை நம்ம இந்த பேஸ்ட்டை
ஸ்பைடருக்கு போட்டுடலாம்.
அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இது காயில் சென்டரில் இதுக்கும் ஒரு தடவை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்ளை பண்ணியாச்சு. இது ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அடுத்தது நம்ம பேப்பர் கட்டலாம். அடுத்ததாக நம்ம இப்போது இது என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பிவிசி பேப்பரை எடுத்துட்டு நம்ம அடுத்ததான் நம்ம இதுக்கு பூரா இந்த ஒயர் பூரா நம்ம சீவிடலாம். நம்ம கம்பி சீவுறப்போ ரொம்ப உஷாராக சீவணும். ஏன்னா கட் ஆகிடுச்சுன்னா திருப்பி நம்ம காயில் பிரித்து வேஸ்ட்டு ஆகிடும். அதனால் நம்ம கட்டுறப்பவே கொஞ்சம் உஷாராக நம்ம இது பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம இந்த காயிலுக்கு நம்ம பேஸ்ட்டு க்ளீனாக போட்டுடலாம். கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணணும். ஏன்னா பேப்பர் வந்து நல்லா சீட்டிங் வரணும். கொஞ்சம் பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டு நம்ம அப்ளை பண்ணிடலாம். அடுத்தது மேலேயும் நம்ம அப்ளை பண்ணிடலாம். மேலே அப்ளை பண்ணும்போது நம்ம நல்லா கொஞ்சம் அதிகமாக கேப் இல்லாமல் போட்டுடலாம். ஏன்னா பேப்பர் வந்து நல்லா ஒட்டணும். அதனால் நம்ம எப்பவுமே பாருங்கள், இப்படி போட்டோம்னா இந்த கேப் இல்லாமல் போட்டுடலாம். இடத்துல பேஸ்ட் எல்லா இடத்துலையும் நம்ம தடவிடலாம். அதனால் முடிஞ்ச வரையும் இப்படி இப்படி போட்டிங்கன்னா கம்மி கம்மியாக தான் வரும். அதே எப்படி போட்டோம்னா கரெக்டாக அந்த கேப் இல்லாமல் ஃபில் ஆகிடுது. கேப் இல்லாமல் வரத்துக்கு தான் நம்ம இப்படி போடுறோம். பேஸ்ட்டு ஒரு அப்ளை பண்ணியாச்சு. அவ்வளோதான், எல்லா இடத்துலையும் க்ளீனாக போட்டாச்சு. அடுத்தது நம்ம இப்போது இந்த ரெண்டு ஒயரை உள்ளே விட்டு நம்ம மெதுவாக எடுத்து நம்ம இந்த ஒயரை கரெக்டாக எடுத்து விட்டுட்டு அப்புறமா நம்ம காயில் உட்கார வச்சுக்கலாம். கரெக்டாக உள்ளே சீட்டிங் ஆகிருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா கேப் இல்லாமல் சீட்டிங் ஆகிடுச்சு. நம்ம அடுத்தது இந்த மேலே இருக்கிற ரப்பர் உட்கார வச்சிடலாம். ரப்பர் உட்கார வைக்கும்போது ஒரு பக்கமாக வந்து அப்படியே அப்படி கரெக்டாக உட்கார வச்சா எந்த சுருக்கமும் இல்லாமல் நம்ம உட்கார வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் சீட்டிங் ஆகிடுச்சு. ஒரு லேயர் வந்து நம்ம உள்ளார ஒரு ரவுண்டு போட்டுடலாம். இன்னொரு லேயர் போட்டாச்சு. ஒரே ஈவனாக இருக்கணும் காயில். அதே மாதிரி உள்ளார ரெண்டு எம்எம் உள்ளார வந்து ரெண்டு எம்எம் மேலே இருக்கணும். இதுதான் முக்கியம். அப்படி செஞ்சோம்னா ஒரிஜினல் பேப்பரு எப்படி வருதோ அதே மாதிரி இது இருக்கும். அடுத்ததான் நம்ம இப்போ வந்து இது வந்து சால்டர் வைக்கணும். சால்டர் வைக்கிறதுக்கு முன்னே நம்ம இதுக்கு ரெண்டு ஓட்டையை போட்டுக்கலாம். ஓட்டையை போட்டுட்டு அடுத்தது சால்டர் வச்சிடலாம். அதனால் பொறுமையாக போடும்போது ஓட்டையை பொறுமையாக போடுங்க. அடுத்தது இப்போது வந்து நம்ம ஸ்பீக்கரு பேப்பருக்கு ஒயருக்கு நம்ம வந்து இப்போது ரெண்டு ஓட்டையை போட்டுக்கலாம். மேலே ஒன்று போட்டாச்சு, இப்போ கீழே ஒரு ஓட்டையை போட்டுக்கலாம். பொறுமையாக போடுங்க, பேப்பர் கிழிஞ்சிடும். அதனால் நம்ம போடும்போது கொஞ்சம் பொறுமையாக பார்த்து போட்டுக்கணும். இப்படி போட்டுட்டு இப்போ வந்து நம்ம இந்த எண்டு ஒயரை, இதுதான் எண்டு ஒயரு. நம்ம இது வந்து ஸ்பீக்கருக்கு காயிலுக்கு இது எண்டு ஒயர் விட்டு நம்ம சால்டர் வச்சிடலாம். முதல்ல இந்த எண்டுக்கு புனையில் பிசுரெல்லாம் வெட்டிட்டு நம்ம இதுக்கு வந்து சால்டர் வச்சுட்டு அதுக்கு உள்ளே விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சொருகிறப்ப இது கொஞ்சம் பிரிஞ்சிடும். அதனால் முதல்ல இதுக்கு சால்டர் வச்சுக்கலாம் நம்ம. அடுத்தது இப்போ நம்ம எண்டு ஒயர் உள்ளே விட்டு இழுத்துக்கலாம். இந்த பத்து இன்ச்சு இது ஸ்பீக்கர்ன்றதுனால கொஞ்சம் ஹெவி ஒயரே போட்டுக்கலாம் நம்ம. அடுத்தது நம்ம இந்த எண்டு ஒயரை வந்து நம்ம க்ளீனாக சுற்றிடலாம். இப்போ கீழே இருக்கிற ஓட்டையில் வந்து நம்ம இதை சொருகி விட்டுடலாம். ஏன் அப்படின்னா வைப்ரேஷன் ஆகிறப்போ இந்த வந்து ஒயர் வந்து கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம இந்த ஓட்டையில் இந்த கிளிப் இருக்குது, ரெண்டு ஒயர் கிளிப்பில் நம்ம வந்து இப்போது ரெண்டு ஒயர் விட்டு சால்டர் வச்சிடலாம். முதல்ல இந்த நம்ம இந்த கிளிப்பில் இருக்கிற ஓட்டையை க்ளீன் பண்ணிடலாம். உள்ளே விட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம அதுக்கு கொஞ்சம் பேஸ்ட்டு வச்சு சால்டர் வச்சிடலாம். சால்டர் வச்சாச்சு. அடுத்தது இந்த பக்கம் நம்ம சால்டர் வச்சிடலாம். இதுக்கு கொஞ்சம் பேஸ்ட்டு வச்சு நல்லா ஃபுல்லாக சால்டர் வச்சு எடுத்துகிட்டு நம்ம அடுத்தது இந்த பக்கம் வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு ரெண்டு ஒயர் இப்போ சொருகி நம்ம இந்த பக்கமும் அதேமாரி சால்டர் வச்சிடலாம். காயில் ஒயரை வந்து எண்டு ஒயரில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சுற்றிடலாம். சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த எண்டு ஒயர் எடுத்து கீழே இருக்கிற ஓட்டையில் சொருகிடலாம். எவ்வளோ வைப்ரேஷன் வந்தாலும் இந்த எண்டு ஒயரு கலராது, கட் ஆகாது. அதனால தான் நம்ம வந்து இப்படி கரெக்டாக வச்சு நம்ம சால்டர் வச்சிடலாம். இந்த பேஸ்ட் வச்சிடலாம், இதுக்கு சால்டர் வச்சிடலாம். ஏன்னா பாடுறப்போ வைப்ரேஷனில் லூஸ் கான்டாக்ட் வரக்கூடாது. அதனால தான் நம்ம இவ்வளோ சால்டர் வைக்கிறோம். இப்போ வந்து க்ளீனாக சால்டர் வச்சுட்டோம், கரெக்டாக இருக்குது. அடுத்தது நம்ம இந்த பக்கம் எண்டு ஒயரை கட் பண்ணி அளவு எடுத்து கட் பண்ணிவிட்டு இதுக்கு சால்டர் வச்சிடலாம். எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வைப்ரேஷன் ஆகிறப்போ ரெண்டு ஒயர் வந்து கொஞ்சம் வைப்ரேஷன் ஆகும், அதுக்கு கொஞ்சம் நீட்டமாக வச்சுக்கலாம். கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம இந்த சால்ட்ரிங் க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம எண்டு ஒயர் உள்ளே விட்டு நம்ம சால்ட்ரு வச்சிடலாம். இந்த பக்கமும் நம்ம எண்டு ஒயர் நம்ம உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெளியே வர்ற மாதிரி வச்சுட்டு இதை மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பேஸ்ட்டை வச்சு நம்ம இப்போது இதுக்கு சால்ட்ரு வச்சிடலாம். அவ்வளோதான், சால்ட்ரு வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு பேஸ்ட்டு போட்டுடலாம். இந்த எண்டு ஒயருக்கும் காயிலுக்கும் சேர்த்து நம்ம இப்போ வந்து பேஸ்ட்டு போட்டுடலாம். பேஸ்ட்டு போட்டாச்சு. அடுத்தது பின்பக்கம் கொஞ்சம் நம்ம பேஸ்ட்டை அப்ளை பண்ணிடலாம். ஏன்னா எண்டு ஒயருக்கு வந்து பேஸ்ட்டு கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டோம்னா சீக்கிரம். உள்பக்கமும் நல்லா பேஸ்ட்டு போட்டாச்சு. இதுக்கு டஸ்ட்டு கப்பு போட்டுடலாம். சுற்றியும் நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு அடுத்து டஸ்ட்டு கப் போட்டுடலாம். அவ்வளோதான், டஸ்ட்டு கப் ஒட்டியாச்சு. இப்போ நம்ம இது மேலே ஒரு வெயிட்டு வைக்கணும். வெயிட்டுக்கோசரம் மேலே ஒரு வச்சாச்சு. அவ்வளோதான். ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம இதை அசையாமல் அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா பேஸ்ட்டு காஞ்சிரும். ஏன்னா உள்ளே இருக்கிற பேஸ்ட்டு சீக்கிரம் காயாது. அதனால் ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கும். அதனால் ஒரு டூ ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி நம்ம இதை ஆடியோ செக் பண்ணிடலாம்.
இதுவரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.